Hi friends, இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னா திண்டுக்கல்ல 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமமான கசவனம்பட்டி ஸ்ரீ ஜோதி மௌன நிர்வாண சுவாமி கோயிலில் தான் இருக்கேன். 65 வருடங்களுக்கு முன்னால் தமிழகத்தில் வாழ்ந்த மகான்கள் தன்னிடம் வர்ற பக்தர்களை மௌன நிர்வாண சுவாமியை பார்க்க அனுப்பிச்சிருக்காங்க. இவரை பல மகான்கள் கடல், சூரியன், ஜோதி, மகானுக்கெல்லாம் மகான்னு புகழ்ந்திருக்காங்க. அப்படி இந்த ஸ்ரீ ஜோதி மௌன நிர்வாண சுவாமிகள்கிட்ட என்னதான் இருக்கு? மக்கள் கூறுவது போல இவர் தொப்புள் கொடி வலையா பிறக்கலையா? சுவாமிகளை கடத்தி சென்றது உண்மையா? இவர் ஆலயத்துக்கு வந்ததுனால அதிசயம் நடக்குதா என சுவாமிகளை பற்றின முழு விபரத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதுவரை நம்ம Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்படி மகான்களோ போற்றிய மகான்தான் கசவனம்பட்டி ஸ்ரீ ஜோதி மௌன நிர்வாண சுவாமி ஆவார். நிறைய தனித்துவம் கொண்ட இந்த யோகிதான் வாழ்நாள் முழுவதும் நிர்வாண கோலத்திலேயே இருந்தார். தன்னை காண வந்த பக்தர்கள்கிட்ட வாய் திறந்து அதிகம் பேச மாட்டார். வேறு மொழிகள் வர்ற பக்தர்கள்ட்ட அவரோட மொழிகள்லேயே பேசுவார். அதுவும் ஒரு சில வார்த்தை தான் பேசுவார். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகள் இவருக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் அதிகமாக பேசுறது கிடையாது. இவர் எந்த ஸ்கூலுக்கும் போனதில்லை, எந்த கல்வியும் கற்றது கிடையாது. இவரை பார்க்க வர்றவர்களில் சில சமயம் யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு அடிப்பார். அப்படி இவர் அடித்தார் தனது பாவத்திற்கு தண்டனை விலகிவிட்டதா, தனது பாவம் தீர்ந்ததாகவும் மக்கள் நம்புறாங்க. வேறு சிலர் அவர்களின் குறையை வந்து கூறும்போது அருகில் இருக்கும் ஒரு சிறிய குச்சியை எடுத்து தரையில் ஏதோ எழுதுவார். பின் அந்த அவரே அழிச்சிடுவார். இப்படி செய்யறதுனால பாவப்பட்ட தலையெழுத்து அழிஞ்சதா மக்கள் சொல்றாங்க, நம்பப்படுது. இவரை காண வருபவர்கள் சிலருக்கு சிறு குச்சி கற்களை பிரசாதமாக கொடுப்பாரு. இதை எடுத்துட்டு போய் பத்திரமா வீட்டில் இன்னி வரை வச்சிருக்காங்க. இதுவே பக்தர்களுக்கு இந்த மௌன சுவாமிகள் கொடுக்குற தீட்சையாகும். இவர் தன்னுடைய அவதாரத்தை இந்த கசவனப்பட்டி மக்களுக்கு ஒரு 10 வயசு சிறுவனாவே நிரூபிச்சிட்டாரு. ஒரு நாள் இந்த கிராமத்தின் அருகில் உள்ள குட்டத்துப்பட்டி கரட்டில் தான் சுவாமிகளை கண்டிருக்காங்க. அங்கு மக்கள் மாடு மேய்ப்பது வழக்கம். அப்பொழுது அந்த 10 வயது சிறுவன் கல் செடி அருகில் உட்கார்ந்து இருப்பதை பார்க்குறாங்க. அப்புறம் அந்த சிறுவன் எப்பொழுதும் ஒரு மரத்துக்கு அடியில் கண்மூடி அமர்ந்திருப்பதும் அங்கு உள்ள ஒரு குறிப்பிட்ட தாவரத்தை உண்டு பசியை போக்குறதையும் பார்த்துருக்காங்க அந்த மக்கள்.
உடனே அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பையனிடம் ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து கொஞ்சம் கஞ்சி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ட்ரெஸ்ஸை போட சொல்லி வற்புறுத்துறாங்க, போட்டும் விட்றாங்க. ஆனால் அந்த பையன் ட்ரெஸ்ஸை போடுறாப்புல தெரியல, ட்ரெஸ்ஸை கிழிச்சு விட்டுறான். அந்த கஞ்சியில் மட்டும் ஒரு கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு மீதத்தை அப்படியே வச்சிட்றான். உடனே அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் சராசரி சிறுவன் இல்லை, உடம்புல ஆடை இல்லாமல் தாவரங்களை உண்டு வாழ்கிற இவன் ஒரு பெரிய சித்தராக தான் இருக்கணும் அப்படின்னு கருதுறாங்க. அதன்படி அந்த சிறுவனை அன்போடு கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்து அங்கே இருக்க சொல்கிறாங்க. நாட்கள் கடக்குது. அவங்க நினைத்தது போலவே அந்த சிறுவன் சராசரி சிறுவன் போல இல்லாமல் யார்கிட்டையும் பேசுறது இல்லை, ஒரு வார்த்தையும் பேசாமல் இருந்தாங்க. இவர் கசவனம்பட்டி ஊரில் இருக்கும் பூங்காணி அம்மன் ஆலயத்தின் அருகே உள்ள அரச மரத்து அடியில தான் அப்படியே அமர்ந்திருப்பார். அதே போல் ஊர்க்குளம் அருகில் உள்ள வீரு நாகம்மன் கோயில்லையும் அந்த சுவாமிகள் அமர்ந்திருப்பார். அங்கே கண்களை மூடி பல மணி நேரம் அமர்ந்திருந்து தியானத்தில் அமர்ந்திருக்கிறத மக்கள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு எப்பயுமே இந்த பையன் மௌனமாக இருக்கிறதுனால இவனுக்கு மௌனசாமின்னு பேர் வைக்கிறாங்க. அப்போதான் அங்கே ஒரு அதிசயம் நடக்குது. அதே கிராமத்தில் தான் தன்னை ஒரு சாமியாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நபருக்கு இந்த சிறுவனுடைய வரவு பிடிக்கலை. இப்படியே இதை விட்டா நம்ம பிழைப்பில் மண்ணு விழுந்துரும்னு கருதி ஒரு நாள் இரவு ஊர் மக்களை அழைச்சிட்டு இந்த சிறுவனை நான் பேச வைக்கிறேன்னு இவன் நடிக்கிறான்னு சொல்லி ஊருக்கு பொதுவாக இருக்கும் ஒரு சிறிய விநாயகர் கோயிலில் அவரை வச்சு பூட்டி சாவியை அந்த சாமியாரே கொண்டு போயிடுறாரு. மறுநாள் காலையில் கோயிலை திறக்கும் பொழுது உயிர் பிழைத்தால் போதும்னு அந்த சிறுவன் உயிரோட ஓடி போயிடுவான்னு நினைச்சாரு. ஊர்ல இருந்த சில பெரியவர்களுக்கு இந்த செயலுக்கு விருப்பமே இல்லை. நமக்கு எதுக்கு வம்புன்னு அமைதியாகவும் இருந்துட்டாங்க. அநேகமா அன்று இரவு யாரும் சரியா தூங்கலைன்னு தான் சொல்லணும். எப்படி எப்படா விடியும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சாமியாரு வர்றாரு. ஊரே அந்த விநாயகர் கோயில் வாசல் முன்னாடி கூடியிருக்கு. மிகுந்த அகந்தையோட வந்த அந்த சாமியார் விநாயகர் கோயிலை திறந்து உள்ளே இருந்த சிறுவன் கதறிக்கிட்டே ஓடி வருவான்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் உள்ள சிறுவனை இல்லை. எல்லோருக்கும் ஒரே அதிர்ச்சியாக ஆயிடுச்சு. எப்படி மறைந்து போனா, ஐயோ நம்ம ஊருக்கு வந்த கடவுளை இப்படி தவற விட்டுட்டோமேன்னு கதறி அழுதாங்க. அந்த சாமியார் அதிர்ச்சியில உறைஞ்சே போயிட்டாரு. அப்ப அங்க ஒருத்தர் வந்து, சாமி வயக்காட்டுல இருக்காரு, அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் வேகமாக தட தடன்னு ஓடி போய் அவர் காலில் விழுகிறாங்க. வருடங்கள் ஓடின. சுவாமிகள் இளமை பருவத்தை அடையிறாங்க. எப்பொழுதும் முத்தாலம்மன் கோயில் வாசல்ல தான் அமர்ந்திருப்பாங்க. உள்ள கருவறைக்குள்ள போய் தேவியிடம் ஏதேதோ முணுமுணுன்னு முணுமுணுத்து பேசுவாங்க. இதை கவனிக்கிற மக்கள் நம்ம குறைகளை இந்த சாமிகிட்ட சொன்னா ஏதேனும் அருள்வாக்கு சொல்ல மாட்டாரான்னு காத்துட்டு இருந்தாங்க. அப்ப அந்த மக்கள் அந்த சுவாமிகிட்ட அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப சுவாமிகள் எப்பவாவது கைகளை உயர்த்தி யாரையாவது கூப்பிடுவாரு. கூப்பிட்ட பக்கத்துல வந்ததும் ஒரு உதை உதைப்பாரு, யாரையாவது அடிக்கவும் செய்வாரு. அப்படி அவர் செய்யறது தான் அவரோட அருள்வாக்கு. சிலருக்கு சிறு கற்கள் குச்சிகளை ஏதோ ஏதோ கொஞ்சம் எடுத்து கொடுப்பாரு, குச்சிகளை கொடுப்பாரு. அதை வந்து அவங்க பொக்கிஷமாக நினச்சி பாதுகாப்பாங்க. இதையெல்லாம் பிடிக்காத இந்த ஊரில் இருக்கும் சில மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சுவாமிகள் மேலே கல்லை விட்டு எறிகிறது, குச்சியை வச்சு அடிக்கிறதுன்னு இருந்தாங்க. ஆனால் அந்த சுவாமிகளுக்கு அந்த அடி விழுகலை, அடித்தவங்களுக்கு தான் அந்த அடி விழுந்திருக்கு. அந்த சுவாமிகள் சிறு புன்முறுவல் சிரிச்சுட்டு போயிடுவார் அந்த இடத்த விட்டு. இதனால் மௌன சுவாமிகள் பல குடும்பங்களோட இஷ்ட தெய்வமாக மாறுச்சு. அந்த காலத்தில் வாழ்ந்த மகான்கள், யோகிகள் மௌன சுவாமிகளை பற்றி நிறைய கூறியிருக்காங்க. துறவி பழையங்கோடி சுவாமிகள் அவர் மகானுக்கெல்லாம் மகான்னு சொல்லியிருக்காரு. திருக்கோவிலூர் ஸ்ரீ ஞானானந்த சுவாமிகள் அவர் ஒரு ஆன்மீக ஜோதினும், கன்னியாகுமரியில் வாழ்ந்து சேலத்தில் ஜீவ சமாதியான மாயம்மா சுவாமிகள் இவரை அவர் ஒரு ஆன்மீக சூரியன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாயம்மா சுவாமி அடிக்கடி இங்கே வந்து நம்ம மௌனகுரு சுவாமியை பார்த்துட்டும் போயிருக்காங்க. 1976 கசவனம்பட்டி சுவாமியை பார்க்கறதுக்கு கிருபானந்த சுவாமிகள் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கசவனம்பட்டிக்கு மௌனகுரு சுவாமிகள் வந்ததுலேருந்து இந்த கசவனம்பட்டியில் ஒரு காலரா கூட வந்ததில்லைன்னு சொல்லி ஆச்சரியப்படுத்துகிறாங்க இந்த ஊர் மக்கள். இவர் ஜீவ சமாதி ஆகும் பொழுது கடுமையான வெயில் அடித்தது. அப்பொழுது திடீர்னு மழை பெஞ்சிருக்கு. கருடன் வந்து அருகில் அந்த ஜீவ சமாதி பண்ணும்போது அருகில் வந்து கருடன் வட்டமிட்டிருக்காரு. 1982 ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம் அன்னைக்கு தான் இவர் உயிர் பிரிந்திருக்கு. அப்போது இருந்த மதுரை ஆதீனம்தான் அருணகிரிநாதர் சுவாமிகள் தான் இந்த இறுதி பூஜையை பண்ணியிருக்காங்க. மௌனகுரு சுவாமிகள் உயிருடன் இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு ஆசை கொடுத்தாங்களோ, அருள்வாக்கு சொன்னாங்களோ, அதை விட இப்போ அவங்க ஜீவசமாதி ஆனதுக்கப்புறமா மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சமாதிக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு திருமணம் நடந்துறதாகவும், குழந்தை பேறு கிடைக்கிறதாகவும், தீராத நோய் இங்கே தீர்றதாகவும் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ஸ்ரீ ஜோதி மௌன நிர்வாண சுவாமி கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.